நம்ம வீட்ல இருக்கிற சில பொருட்களை கண்டிப்பா யாராவது இரவு நேரங்கள்ல கேட்கிறப்போ கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா நம்ம வீட்ல இருக்க செல்வமும் அதோடு சேர்ந்து போயிடும்னு நம்ம வீடு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த பொருள் என்னெல்லாங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இரவுல மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாத பொருட்கள் நூல், எண்ணெய், காசு, தயிர், இரும்பு பொருட்கள். அரிசி தானம் இயல்பாவே செய்யறது நல்லது. ஆனா வீட்ல வச்சிருக்கிற அரிசியை எடுத்து அக்கம் பக்கம் கடனா கொடுத்தா வீட்ல இருக்கிற மகிழ்ச்சி போயிடும். ஜோதிட சாஸ்திரத்துப்படி அரிசி சுக்கிரனோட தொடர்புடையது. இதனால அரிசியை கடன் கொடுக்கறப்போ சுக்கிர தோஷம் வரும். இதனால வீட்ல அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்படுது. கடுகு எண்ணெய், எள்ளு இது எல்லாமே சனி பகவானோட தொடர்புடையது. சனிக்கிழமைகள்ல கடுகு எண்ணெயை கோவில்ல கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கடன் கொடுக்க கூடாது. பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை கடன் கொடுக்க கூடாது. நம்ம வீடுகள்ல கண்டிப்பா மஞ்சள் வச்சிருப்போம். மஞ்சள் வியாழன் கிரகத்தோடு தொடர்புடையது. மஞ்சளை கடன் கொடுக்கறப்போ குரு தோஷம் வரும். அடுத்து பூண்டு, வெங்காயம் கேதுவோட தொடர்புடையது. இதை கடனா கொடுக்கறப்போ வீட்டுல செழிப்பு நின்றும். உப்புல மகாலட்சுமி வாசம் செய்யறா. இதை கடன் கொடுக்கறப்போ நிதி நெருக்கடி சந்திக்க நேரிடுது. நம்ம பயன்படுத்திய செருப்பு, துணிமணிகள், பூஜை பொருட்களை மத்தவங்களுக்கு இரவலா கொடுக்க கூடாது. பூஜை சம்பந்தமான பொருட்கள், சிலைகளை பராமரிக்க முடியலன்னா கோயில கொடுத்துடுங்க. ஆனா யாருக்கும் கொடுக்காதீங்க. துடைப்பத்தை கண்டிப்பா யாருக்கும் கொடுக்க கூடாது. இது வீட்டுல பண பற்றாக்குறையை ஏற்படுத்துது. அன்னத்தை தானமா கொடுத்து ஒருவர் அது மூலமா பசியாருனா வீட்டுல இருக்கிற வறுமை நீங்கும். கிழிந்ததோ இல்லைன்னா பயன்படுத்திய துணியோ இல்லாம புதுசா துணி எடுத்து மத்தவங்களுக்கு கொடுக்குறப்போ ஆயுள் விருத்தியாகும். தேனை தானமா கொடுத்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். அரிசியை தானமா கொடுக்கறப்போ பாவங்கள் நீங்கும். நெய் தானம் கொடுத்தீங்கன்னா உடல்ல இருக்கிற பல்வேறு நோய்கள் நீங்குது. பாலை தானமா கொடுத்தீங்கன்னா வெகு நாட்கள் வீட்டுல வாட்டி வதச்சு கொண்டிருக்கிற துக்க நிலை நீங்கும். தயிரை தானமா கொடுத்தா தம்பதியினர்கிட்ட அந்யோன்யம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.